வணக்கம். சிறுபான்மையினர் ஓட்டு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் ஓட்டு, இந்த ஓட்டுகள் வந்து எந்த காரணத்தை கொண்டும் விஜய் பக்கத்து போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு திமுக ரொம்ப முனைப்பாக இருக்கிறாங்க. ஏன்னா விஜய் கிறிஸ்தவர், அவருனால கண்டிப்பாக கிறிஸ்தவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்னா சிறுபான்மையினர் ஓட்டு திமுகவுக்கு வர வேண்டிய ஓட்டு பிரிஞ்சிருச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு சிக்கலாகும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் திமுக தலைமைக்கு இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் வந்து இப்போ வந்து ஒரு திமுகவோட ஒரு சரியான சுமூகமான ஒரு போட்டி இல்லை. அவங்க எப்போ வேணாலும் தவெக சைடு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் இருக்கிறாங்க. ரெண்டு தரப்பாக அவங்க பிரிஞ்சு ஒருத்தங்க திமுகவுக்கு ஆதரவு ஒரு கோஷ்டி இருக்குது, அதே போல் வந்து தவெகவுக்கு ஆதரவாக ஒரு கோஷ்டி செயல்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி பல கட்ட ஒரு பிரச்சனைகள் இருக்குது திமுக தலைமைக்கு. ஆனால் வந்து காங்கிரஸ் என்ன யோசிக்குது அப்படின்னா, நம்ம தவெக சைடு போயிட்டோம்னா சிறுபான்மையினர் ஓட்டு நம்மள்கிட்ட இருந்து குறைஞ்சாலும் ஒருவேளை விஜய் நம்ம ஓட்டை பிரித்தா கூட அது வெளியே தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. ஆனால் திமுக வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம சிறுபான்மையினர் ஓட்டு நமக்கு அதிகமாக இருக்குது, அதை வந்து அப்படியே நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூட அடிக்கடி பேசும்போது கூட ஒரு விஷயத்த சொல்லுவார், சனாதனத்தை எதிர்ப்போம்பார். அது கிறிஸ்தவர்களுக்கு அப்படியே ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேசிக்காக வந்து ஒரு கிறிஸ்டின் தான், அவர் மனைவி எல்லாமே கிறிஸ்தவங்க தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்தவ ஓட்டுகள் அவருக்குமே உண்டு. அதை தாண்டி வந்து அவங்கள வந்து எப்படியுமே விஜய் வந்து நம்மளை விட கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கார், அந்த சைடு வந்து விஜய் ஓட்டை பிரிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர் மைண்டில் இருக்குது. அதனால என்ன செய்கிறாங்க, இப்போ சமீபத்தில் முதலமைச்சர் வந்து தென் மாவட்டங்கள் சைடு போகும்போதெல்லாம் அங்கே இருக்கிற சர்ச்சில் இருக்கிற பேராசிரியர்கள் அப்புறம் குருமார்கள் இவங்களையெல்லாம் சந்தித்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திட்டு வந்தார். அவங்கெல்லாம் ஓகே தான். திமுகவுக்கு வந்து காங்கிரஸே வந்து திமுக விட்டு கூட்டணியை விட்டு வெளியே போனாலும் சரி திமுகவுக்கு தான் ஓட்டு. ஏன்னா சிறுபான்மையினர் முழுசாக நல்ல ஒரு தெளிவான ஒரு மனநிலையில் இருக்கிறாங்க. நம்ம வந்து ஓட்டை பிரித்து போட்டோம் நம்ம ஆட்கள் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துல எல்லாம் நம்ம ஓட்டை பிரித்து போட்டோம் அப்படின்னோம்னா நமக்கு வந்து பிரச்சனை. இப்போ பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் சிக்கந்தர் மலை அப்படின்னு சொன்னாங்க, அதை வந்து இல்லை இது திருப்பரங்குன்றம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, திருப்பரங்குன்றம் மலை முருகர் மலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ வந்து என்னென்னா சிக்கந்தர் மலை அங்கே வந்து போய் கார்த்திகை தீபம் ஏற்றணும், ஏற்ற முடியாமல் நீதிமன்றம் உத்தரவு கொடுத்து கூட திமுக அரசு வந்து சிறுபான்மையினருக்கு ஆதரவாக செயல்பட்டாங்கல்ல. திமுக அரசு இருந்தால் தான் நமக்கு பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை சிறுபான்மையினர் மக்கள் மனசில் வந்து திமுக அரசு இதை பதிய வச்சிருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ திருநெல்வேலியில் 20ஆம் தேதி கிறிஸ்மஸ் விழா நடக்குது. இதில் வந்து முதலமைச்சர் கலந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்ன திமுக வந்து கிறிஸ்மஸ் விழாக்கெல்லாம் கலந்துக்கிறாங்க, நமது இந்து பண்டிகைகள் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா கூட ஒரு வாழ்த்து கூட சொல்ல மாட்டேறாங்களே. அவர் வாழ்த்து சொல்கிறாரு சொல்லலை, அந்த அவங்க வீட்டுக்காரம்மா வாழ்த்து சொல்கிறாங்கல்ல, துர்கா ஸ்டாலின் போகிறாங்கல்ல, ஒவ்வொரு கோயில் கோயிலாக போகிறாங்க, சுற்றுறாங்க, சாமி கும்பிட்றாங்க, போதாதா? யாரோ ஒருத்தங்க இந்து மதத்தில் வழிபாடுகள் நடத்துகிறாங்க, இவங்க வந்து கிறிஸ்தவ சைடு போகிறாங்க அப்படின்னா போயிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் திமுக தரப்புலும் இருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலியில் 20ஆம் தேதி வந்து கிறிஸ்மஸ் விழாவில் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்கிறாரு. அதே வந்து கிறிஸ்மஸ் விழாவில் நல்லெண்ணெய் இயக்கம் சார்பாக வந்து பாளையங்கோட்டையில் நடக்கிற ஒரு விழாவில் வந்து முதலமைச்சர் கலந்துக்கிறார். அதே நாளில் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் அருமனையில் இருக்கிற ஒரு கிறிஸ்மஸ் விழாவில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் கலந்துக்கிறார். இப்போ ரெண்டு பேருமே அன்னைக்கே ஒரே நாள் 20ஆம் தேதியில் வந்து முதலமைச்சர் வந்து திருநெல்வேலியிலையும் ஒருத்தர் உதயநிதி ஸ்டாலின் வந்து கன்னியாகுமரியிலையும் இருக்கிற கிறிஸ்மஸ் விழாவில் கலந்துக்கிறாங்க. சிறுபான்மையினர் வாக்கு வங்கியை வந்து நம்ம எந்த காரணத்தை கொண்டும் இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப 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 தெளிவாக இருக்காங்க. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினர் ஓட்டு கணிசமாக இருக்குது. அந்த ஓட்டுகளை வந்து திமுக இழந்துடக்கூடாது. இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணியில் உட்கட்சி பிரச்சனை அதிகமாக இருக்குது. அமித்ஷா ஒரு சைடு பேசுகிறாரு, எடப்பாடி பழனிசாமி ஒரு சைடு இருக்கிறாரு, ஓபிஎஸ் ஒரு சைடு போகிறாரு, டிடிவி தினகரன் ஒரு சைடு போகிறாரு. அதனால பார்த்தீங்கன்னா அந்த காமனான ஓட்டு வங்கி திமுகவுக்கு வர வேண்டிய ஓட்டு வங்கி சாதாரணமாக வந்துடும். இந்த சைடு வந்து சிறுபான்மையினர் ஓட்டை வந்து நம்ம கணிசமாக வாங்கிட்டோம்னா தென் மாவட்டங்களில் நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சிட முடியும். ஒருவேளை நம்ம கூட காங்கிரஸ் இருந்துச்சுன்னா நல்லது. அப்படி காங்கிரஸ் இல்லைனாலும் நம்ம வந்து சிறுபான்மையினருக்கு நம்ம தான் உதவிகரமாக இருப்போம் அப்படிங்கிறதுல ஒரு முனைப்பு காட்டணுங்கிறத எண்ணத்தில் தான் இப்போ முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுமே இந்த கிறிஸ்மஸ் விழாவில் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. சமீபத்தில் கூட வந்து அவர் முதலமைச்சர் போயிருந்தபோது சிஎஸ்ஐ கிறிஸ்தவ பாதிரியார்கள், குருமார்கள் இவங்களையெல்லாம் வந்து தூத்துக்குடியில் சந்தித்து பேச்சுவார்த்தைலாம் நடத்திட்டு வந்திருக்காங்க. எல்லாமே சர்ச்சில் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே திமுகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வழக்கம் போல் வந்து அவங்க ஜெபம் செய்தது பிரார்த்தனை பண்ணுறதை முடித்த பிறகு இந்த விஷயங்களை பேசுவாங்க. அதே போல் வந்து திமுகவுக்கு இப்போயே ஓட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. சரி, இது ஒரு சைடு போயிட்டே இருக்கட்டும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு வந்து திரும்பவும் ஃபார்ம் ஆகிட்டார் பாஜகவில், தமிழ்நாட்டுக்குள்ளே, தமிழக பாஜகவுக்குள்ளே. ஏன்னா நயினா நாகேந்திரனை நம்ப முடியல. நயினார் நாகேந்திரன் வந்து அதிமுகவில் இருக்காரா, பாஜக மாநில தலைவராக இருக்காரான்னு அவருக்கே சந்தேகமாக இருக்குது. ஏன்னா பலவிதமான குழப்பங்கள் இருக்குது. அவரை சுற்றிலுமே வந்து பாஜக தலைவர்கள் இருக்கிறாங்களா அப்படிங்கிறத தாண்டி அதிமுக காரங்க அதிக பேர் இருக்கிறாங்க. அதிமுக காரங்களோட அவர் அதிகமாக பேசுகிறாரு. அவருக்கே சில டயத்தில் எடப்பாடி பழனிசாமியோட நம்ம பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், என்ன நமக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் கூட இருக்கும். அதிமுகவில் தான் நம்ம இருக்கிறோமா, பாஜகவில் இருக்கிறோமா, இல்லை ஒருவேளை நம்ம பாஜக விட்டுட்டு அதிமுக சைடு போயிடலாமா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோடு இருக்கிறாரா என்னன்னே தெரியல. ஏன்னா என்டிஏ கூட்டணியில் இருந்து ஓபிஎஸ் டிடிவி தினகரன் வெளியே போனதுக்கு மிக முக்கியமான காரணம் நயினார் நாகேந்திரன் தான் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக செயல்படுறேன்னு சொல்லிட்டு கூட்டணியே ஒரு கட்சி கூட வரவிடாமல் செஞ்சிட்டாரே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருக்குது. இது அண்ணாமலையினால் மட்டும்தான் சாத்தியம். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜகவை கழட்டி விட்டோன்னா அண்ணாமலை டக்குன்னு ஒரு கூட்டணி அமைச்சு ஏறக்குறைய ஈக்குவலாக அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கின வாக்கு சதவீதத்துக்கு இணையாக பாஜக கூட்டணி வாங்குறதுக்கு கொண்டு வந்து வச்சார். அதனால் வந்து அமித்ஷா இப்போது அண்ணாமலை மேலே ஒரு நம்பிக்கை வச்சு அண்ணாமலை திரும்பவும் தமிழ்நாட்டில் வந்து செயல்பட வைக்கிறாரு. கூட்டணியை உருவாக்குறதுக்கான முயற்சி எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து ஓபிஎஸ்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டாரு. அமித்ஷாவும் வந்து ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு வச்சு பேசினார். டிடிவி தினகரன் கொஞ்சம் முரண்டு பிடிச்சாரு. எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்க முடியாது, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குறதுக்கு நாங்கள் கட்சி ஆரம்பிக்கலை, அதிமுகவை வந்து நாங்கள் மீட்போம் அப்படிங்கிறது தான் அவருடைய கொள்கை. ஆனால் அவர் வந்து என்ன நினைக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமியை நம்ப தயாராக இல்லை. அண்ணாமலை நம்ப மாட்டார். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பாஜக மேலிடம் சொல்கிறதுனால டிடி தினகரனை அவர் அண்ணாமலை வீட்டுக்கு வர சொல்லி அவங்க பேச்சுவார்த்தையெல்லாம் டின்னர் கின்னர்லாம் முடித்து பேச்சுவார்த்தையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அவன் அந்த தினகரனோட என்ன பேசினாரோ அந்த இதை அப்படியே தூக்கிட்டு போய் அண்ணாமலை அமித்ஷாட்ட சொல்கிறதுக்கு போயிருக்காரு. போய் டெல்லியெல்லாம் போயிட்டு வந்துடுவார். இப்போ நயினா நாகேந்திரன் டெல்லி போகிறாரு. எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சிருக்கிறாரு. பொதுக்குழுவில் வந்து அவங்க எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கலை. எடப்பாடி பழனிசாமி திருந்த போகிறதில்ல. ஆனால் நயினா நாகேந்திரன்ட்ட பேசி அவரை சமாதானப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. நயினா நாகேந்திரனோட வேலை என்னன்னா எடப்பாடி பழனிசாமியை சமாதானப்படுத்தணும், சாந்தமாக வச்சுருக்கணும். அமித்ஷா வரும்போது ஏதாவது கிருத்திரவ வேலை பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்குள்ள கட்சி பிளவு ஏற்படும், கட்சி மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. கட்சி தலைமையை இப்போதைக்கு மாற்ற முடியாது தேர்தல் சமயத்தில். ஏன்னா செங்கோட்டையன் இருந்தாருன்னா செங்கோட்டையனை வச்சு கேம் விளாடலாம். செங்கோட்டையன் தான் வெளியே போயிட்டாரு, தவெக சைடு போயிட்டாரு. வேலுமணியை வச்சு கேம் விளாட முடியாது. வேலுமணி பொதுக்குழுவில் பேசினதை பார்த்தா புரட்சி தமிழர் தான் திரும்பவும் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆயிடுவார், இல்லை இந்தியாவுக்கு பிரதமர் ஆயிடுவாங்கிற மாதிரி ரேஞ்சில் அவர் பேசிட்டு போயிருக்காரு. உண்மையிலேயே என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? உண்மையிலே கல யதார்த்தம் என்னன்னு தெரியுமா? இல்லை எடப்பாடி பழனிசாமியை நீங்கள் வந்து கூல் பண்ணுறதுக்காக ஒரு பொதுக்குழு கூட்டம் நடத்துறீங்களா? ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி அதிமுக தொண்டர்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா 2.5 கோடி தொண்டர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து பொதுச் செயலாளரை ஏற்றுக்கிட்டாங்கன்னு. இவர் இடைக்கால பொதுச் செயலாளர் தான், இன்னும் வந்து தீர்ப்பெல்லாம் வரல. அதனால் வந்து இவர் இடைக்காலமாக தான் இருக்கிறாரு. இந்த பிரச்சனைகள், உட்கட்சி பிரச்சனைகள்னால பெருசாக வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஓட்டு உழுவாது அப்படிங்கிறது அமித்ஷாவோட எண்ணம். அமித்ஷா அதை தான் வந்து நிறைய விஷயங்கள்ல நிறைய பேர்த்திட்ட வந்து பேசும்போது கூட இதை தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அண்ணாமலை மூலமாக சாத்தியப்படலாம், சாத்தியப்படுத்துகிறாரு. கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு பயங்கரமான ஒரு வேலைகள்லாம் பண்ணுறாரு. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருக்கத்தில் இப்போ அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அண்ணாமலை அப்போ சொன்னது தான், எடப்பாடி பழனிசாமியை நம்பாதீங்க, எடப்பாடி பழனிசாமி கடைசி நேரத்தில் கழுத்து எடுத்துருவார், அவரை துரோகம் செஞ்சுக்கிட்டே இருப்பார், நீங்கள் நம்பாதீங்கன்னு சொன்னார் அமித்ஷாட்ட. அமித்ஷா கேட்கல. கூட்டணியை உடனே முடித்து அதிமுக எந்த சைடுமே கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. தவெக சைடு ஒரு கூட்டணி வைக்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தினாலும் தவெகவில் இப்போ மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் கூட அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. விஜய் யார் முதலமைச்சர் வேட்பாளரை ஏற்றுக்கிறாங்களோ அவங்களோட நாங்கள் கூட்டணி அப்படின்ட்டாங்க. தவெகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு பாஜகவோட கூட்டணி வச்ச கட்சிகள் எல்லாமே ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ் டிடிவி தினகரன் விட்டா கூட அங்கே ஓடிடுவாங்க. அண்ணாமலை பேச்சுக்காக, அண்ணாமலை நட்புக்காக அவங்க வந்து அப்படியே அமைதியாக இருக்கிறாங்க. அமித்ஷாவும் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காரு. இப்போ வராரு தமிழ்நாட்டுக்கு, வந்தோன்னே என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ரெண்டு விஷயங்களை பற்றி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.